அமெரிக்காவின் டாட் மற்றும் சீனாவின் சைலண்ட் ஹண்டர் ஆகியவற்றை நீங்கள் மறந்துவிடுவீர்கள். ஏனெனில் இந்தியா இந்த அனைத்து லேசர் ஆயுதங்களுக்கும் ஒரு தந்தையை உருவாக்கிவிட்டது. நண்பர்களே, இந்திய விஞ்ஞானிகள் அப்படிப்பட்ட ஒரு லேசர் ஆயுதத்தை உருவாக்கியுள்ளனர். அதன் தொழில்நுட்பத்தைக் கண்டு அமெரிக்கா மற்றும் சீனாவின் அடிவயிறு கலங்கத் தொடங்கியுள்ளது. இது சத்தம் எழுப்பாத, வெடிமருந்துகளை வீசாத ஓர் ஆயுதம். ஆனால் அதன் ஒற்றை கதிர் மட்டுமே ஒரு போர் விமானத்தை காற்றில் சாம்பலாக்கிவிடும். ஏவுகணைகளை பறக்கவிடாமலும் செயற்கைக்கோள்களை விண்வெளியிலேயே எரித்து சாம்பலாக்கும் ஒரு ஆயுதம். இந்தியா வஜ்ர ஸ்ட்ரைக்கர், வாஜ்ரா ஸ்ட்ரைக்கர் என்ற ஒரு கொடிய லேசர் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கியுள்ளது. இது ஒரு சாதாரண அமைப்பு அல்ல. இது எதிரிகளின் தொழில்நுட்பத்தை மண்ணில் கலக்க உருவாக்கப்பட்ட இந்தியாவின் பிரம்மாஸ்திரம். அமெரிக்காவின் டாட் அமைப்பு, சீனாவின் எச் கியூ ஏ டூ, ரஷ்யாவின் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அனைத்தும் இதன் முன் பழங்கதையாகிவிடும். இன்று இந்த வீடியோவில் இந்த வஜ்ர ஸ்ட்ரைக்கர் எப்படி அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற திமிர் பிடித்த நாடுகளை மண்டியிட வைக்கப் போகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்தியாவின் பூமியிலிருந்து புறப்பட்ட இந்த வஜ்ரம் இப்பொழுது விண்வெளி வரை சென்று அங்குள்ள அமெரிக்காவின் உளவு செயற்கைக்கோள்களை நொடி பொழுதில் அழித்துவிடும். இது கற்பனையல்ல, நிஜம். ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த வஜ்ர ஸ்ட்ரைக்கர் என்றால் என்ன? உலகின் மிக சக்தி வாய்ந்த படைகள் கூட இதன் முன் சிறியதாக தோன்றும் அளவுக்கு இதில் உண்மையிலேயே சக்தி இருக்கிறதா? வாருங்கள், இந்த ஆயுதத்தின் முதல் மற்றும் பயங்கரமான உண்மையை உங்களுக்குச் சொல்கிறோம். வஜ்ர ஸ்ட்ரைக்கர் ஒரு உயராற்றல் லேசர் அமைப்பு. அதாவது இதில் குண்டுகள் இல்லை, இடிமுழக்கமில்லை. ஒரு லேசர் கற்றை வெளிப்பட்டு எதிரில் உள்ள இலக்கு சாம்பலாகிவிடும். அது ட்ரோனாக இருந்தாலும் சரி, போர் விமானமாக இருந்தாலும் சரி, ஏவுகணையாக இருந்தாலும் சரி, அல்லது விண்வெளியில் சுற்றும் எதிரியின் செயற்கைக்கோளாக இருந்தாலும் சரி, வஜ்ர ஸ்ட்ரைக்கர் அதை நொடியில் சாம்பலாக்கிவிடும். இப்போது சற்று யோசித்துப் பாருங்கள். இந்தியா சீனாவின் ஜே டுவெண்டி ஸ்டெல்த் போர் விமானத்தின் மீது இதை நிலைநிறுத்தினால் அதன் கதி என்னவாகும்? சீனா பல ஆண்டுகளாக உலகின் முன் தனது ஜே டுவெண்டி ஸ்டெல்த் போர் விமானத்தைப் பற்றி தம்பட்டம் அடித்தது. ஆனால் இப்போது வஜ்ர ஸ்ட்ரைக்கரின் முன் அதன் அனைத்து ஸ்டெல்த் தொழில்நுட்பமும் செயலிழந்து விட்டது. ஏனெனில் லேசருக்கு ரேடார் தேவையில்லை, ஏவுகணை வழிகாட்டுதலும் தேவையில்லை. எதிரியின் இலக்கு கண்ணில் பட்டவுடன் வஜ்ர ஸ்ட்ரைக்கரின் லேசர் கற்றை மின்னல் வேகத்தில் பாய்ந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் போர் விமானம் எரிந்து காற்றில் சாம்பலாகிவிடும். ஜே இருபதின் டைட்டானியம் உடல், அதன் ஸ்டெல்த் பூச்சு, அதன் எலக்ட்ரானிக் ஜாமிங் அனைத்தும் இந்த இந்திய வஜ்ரத்திற்கு முன்னால் மெழுகுவர்த்தி வெயிலில் உருகுவது போல உருகிவிடும். இப்போது அமெரிக்காவை பற்றி பேசலாம்.
அதன் எஃப் முப்பத்தைந்து, எஃப் இருபத்திரண்டு மற்றும் பி இரண்டு குண்டுவீச்சு விமானங்கள் இன்றும் உலகின் தலை சிறந்தவை என்று அது நினைக்கிறது. ஆனால் இப்போது அவற்றின் தந்தை இந்தியாவில் பிறந்துவிட்டார். அதன் பெயர் வஜ்ர ஸ்ட்ரைக்கர். எஃப் தொன்னூற்று ஐந்தில் எவ்வளவு பாதுகாப்பு அமைப்புகள் இருந்தாலும், எவ்வளவு இ சி எம் எதிர் மின்னணு நடவடிக்கைகள் இருந்தாலும், வஜ்ர ஸ்ட்ரைக்கரின் ஒரு கற்றை அதன் திரையில் படும் வரைதான் அது தப்பிக்கும். அதன் பிறகு கருப்பு பெட்டியோ அல்லது உடலின் எந்த பகுதியோ கிடைக்காது. வெறும் எரியும் காற்றும் சில இடிபாடுகளும் தான் மிஞ்சும். இப்போது சீனாவின் டோங்ஃபெங் டோங்ஃபங் ரக ஏவுகணைகளைப் பற்றி பேசலாம். அவை உலகில் அதிவேகமானவை, ஹைப்பர்சோனிக் என்று மார்தட்டுகின்றன. ஆனால் நண்பர்களே, இந்தியாவின் வஜ்ர ஸ்ட்ரைக்கர் காற்றில் இருக்கும்போது இந்த ஏவுகணைகள் தங்கள் ஏவுகலனிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பே லேசர் கற்றையால் காற்றில் எரித்து சாம்பலாக்கப்படும். இதேபோல் உலகின் மிக உயர்ந்த பாதுகாப்பு அமைப்பாக கருதப்படும் அமெரிக்காவின் டாட் தி சாட் அமைப்பும் வஜ்ர ஸ்ட்ரைக்கரின் முன் கவசமில்லாத கேடயம் போல சிதறிவிடும். ஏனெனில் டாட் இடைமறிப்பான்களை அடிப்படையாக கொண்டது. ஆனால் வஜ்ர ஸ்ட்ரைக்கரோ எதிரியை பிளந்து கொண்டு ஒளியின் வேகத்தில் தாக்குகிறது. வஜ்ர ஸ்ட்ரைக்கரின் மிகப்பெரிய பலம் அதன் அமைதி. இது எந்த வெடிப்பையும் ஏற்படுத்தாது, எந்த ஒலியையும் வெளியிடாது. எதிரிக்கு தாக்குதல் நடந்துவிட்டது என்று புரிந்து கொள்வதற்குள் அவனது அமைப்பு சாம்பலாகியிருக்கும். இதனால்தான் இந்த அமைப்பை டிஆர்டிஓ பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு இந்தியாவின் ரகசிய திட்டங்களில் வைத்து அதன் முதல் சோதனையையும் முழுமையாக ரகசியமாக நடத்தியது. வஜ்ர ஸ்ட்ரைக்கர் பல லேசர் முனையங்களை கொண்டுள்ளது. அதாவது ஒரே நேரத்தில் பல கற்றைகளை செலுத்த முடியும். மேலும் ஒவ்வொரு கற்றையின் ஆற்றலும் மெகாவாட் அளவில் இருக்கும். இதனால் ஒரு ட்ரோன் அல்ல, முழு ட்ரோன் கூட்டத்தையே ஒரே அடியில் அழிக்க முடியும். நண்பர்களே, இந்த அமைப்பு தரையிலிருந்து மட்டுமல்ல, நீர், நிலம் மற்றும் ஆகாயம் ஆகிய மூன்று இடங்களிலும் நிலைநிறுத்தப்படலாம். அதாவது இப்போது இந்தியாவின் போர்க்கப்பல்களில் இந்த அமைப்பு பொருத்தப்படும். சீனா அல்லது பாகிஸ்தான் ஏவுகணை நமது எல்லையை நோக்கி வந்தால் நடுவழியிலேயே லேசர் மழையால் சாம்பலாக்கப்படும். இதுவரை ஹாலிவுட் படங்களில் மட்டுமே காணப்பட்ட தொழில்நுட்பம் இப்போது இந்தியாவின் நிஜமாகிவிட்டது. இப்போது இந்தியா விண்வெளியிலும் எதிரிகளை லேசர் கற்றையால் பிளந்துவிடும் ஒரு நாடு. சீனாவின் யாகன் யாவ்கான் உளவு செயற்கைக்கோள்கள், அமெரிக்காவின் பாதுகாப்பு உளவு செயற்கைக்கோள்கள் அனைத்தும் இப்போது இந்தியாவின் கைக்கு எட்டிய தூரத்தில் உள்ளன. இந்தியா தற்காப்பு உத்திகளை மட்டுமே வகுக்கும் பழைய நாடாக இல்லை.
இப்போது இந்தியா தாக்குதல் நடத்த கற்றுக்கொண்டு விட்டது. அதுவும் குண்டுகளைச் சுடாமல், வெடிப்புகளை நிகழ்த்தாமல். இப்போது எதிரிக்கு தெரியாமலேயே அவனது ஆயுதம், அவனது செயற்கைக்கோள், அவனது போர் விமானம் அனைத்தும் சாம்பலாகியிருக்கும். இவை அனைத்தும் ஒரே ஒரு விஷயத்தால் சாத்தியமானது, இந்தியாவின் வஜ்ர ஸ்ட்ரைக்கரால். வஜ்ர ஸ்ட்ரைக்கர் ஒரே நேரத்தில் பத்துக்கும் மேற்பட்ட இலக்குகளை கண்காணிக்க முடியும். மேலும் ஒவ்வொன்றின் மீதும் தனித்தனி லேசர் கற்றைகளை செலுத்த முடியும். அதாவது பாகிஸ்தான் அல்லது சீனாவிலிருந்து ட்ரோன் கூட்டம் வந்தால் அவை அனைத்தும் ஒரே நேரத்தில் ஈடுகாட்டு யாத்திரைக்கு புறப்பட்டிருக்கின்றன என்று புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த அமைப்பு தானியங்கி முறையில் இயங்கக்கூடியது. அதாவது ஏ அடிப்படையிலான தன்னாட்சி தீ கட்டுப்பாட்டு அமைப்பு. வஜ்ர ஸ்ட்ரைக்கரின் மிகப்பெரிய சிறப்பு அதன் நிலைநிறுத்தும் திறன். இதை இந்தியா முப்படைகளுக்கும் தயார் செய்துள்ளது. தரைப்படைக்கு பீரங்கிகள், ட்ரக்குகள் மற்றும் எல்லைச் சாவடிகளிலும், விமானப்படைக்கு தரை அடிப்படையிலான வான் பாதுகாப்பு பிரிவிலும், கடற்படைக்கு போர்க்கப்பல்கள் மற்றும் விமானம் தாங்கி கப்பல்களிலும் இது நிலைநிறுத்தப்படும். இப்போது கேளுங்கள் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. அமெரிக்கா மற்றும் சீனாவின் உயர் ரகசிய லேசர் பாதுகாப்பு திட்டம் இன்னும் சோதனை கட்டத்தில்தான் உள்ளது. அமெரிக்கா தனது லேசர் அமைப்பை லாஸ் லாத்வஸ் என்று பெருமையுடன் அழைக்கிறது. சீனாவின் அமைப்பு சைலண்ட் ஹண்டர் என்ற பெயரில் தம்பட்டம் அடிக்கிறது. இவை இரண்டும் சிறிய ட்ரோன்களை வீழ்த்துவதற்கு மட்டுமே பயன்படுகின்றன, அதுவும் மிக குறைந்த தூரத்திலிருந்து. ஆனால் இந்தியாவின் வஜ்ர ஸ்ட்ரைக்கர் இருபது கிலோமீட்டர் தூரத்திலிருந்தும் எதிரியின் வேகமாக நகரும் விமானத்தை எரிக்க முடியும். இந்தியா இந்த தொழில்நுட்பத்தை எங்கிருந்து பெற்றது என்று சீனாவுக்கு புரியவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்தியா தனது விஞ்ஞானிகளின் கடின உழைப்பு, டிஆர்டிஓவின் ஆராய்ச்சி மற்றும் அரசாங்கத்தின் ரகசிய மேக் இன் இந்தியா கொள்கையால் இதை அடைந்துள்ளது. டிஆர்டி ஒன்று மற்றும் ஐஎஸ்ஆர்ஓ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து வஜ்ர ஸ்ட்ரைக்கரின் ஒரு பதிப்பை உருவாக்கி வருகின்றன. இது செயற்கைக்கோள் மூலம் விண்வெளியிலிருந்து கட்டுப்படுத்தப்படும். அதாவது எதிர்காலத்தில் இந்தியா விண்வெளியில் இருந்து கொண்டே எந்த நாட்டின் வான் பாதுகாப்பையும் நொடிகளில் செயலிழக்கச் செய்ய முடியும். அதாவது இப்போது அமெரிக்காவின் பி இருபத்தி ஒன்று குண்டுவீச்சு விமானமாக இருந்தாலும் சரி, சீனாவின் டிஎஃப் இருபத்தி ஏழு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக இருந்தாலும் சரி, பறப்பதற்கு முன்பே அவை அழிக்கப்படும். இதுவரை இந்தியா தற்காப்பு மட்டுமே செய்யும், தாக்குதல் நடத்தாது என்று உலகம் நம்பியது. ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. வஜ்ர ஸ்ட்ரைக்கர் போன்ற அமைப்புகள் இப்போது இந்தியாவை தற்காப்பிலிருந்து தாக்குதலுக்கு கொண்டு வருகின்றன. இப்போது இந்தியாவிடம் போர் தொடுக்காமலேயே போரை வெல்லக்கூடிய ஆயுதம் உள்ளது. இப்போது இந்தியா எதிரி சிந்திப்பதற்கு முன்பே அவனை அழிக்கக்கூடிய சக்தியாக மாறியுள்ளது. வஜ்ர ஸ்ட்ரைக்கர் அமெரிக்காவின் டாட் அல்லது சீனாவின் எச் கியூ நைன் போல பில்லியன் கணக்கான டாலர்களை விழுங்கும் அமைப்பு அல்ல. இது இந்தியாவில் இந்தியாவின் வளங்களைக் கொண்டு இந்தியாவின் தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டது. இதன் பராமரிப்பு எளிதானது. குளிர்விக்கும் அமைப்பு உள்ளமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது எல்லா காலநிலையிலும் செயல்படும்.
மிக முக்கியமாக இப்பொழுது இந்தியா இந்த அமைப்பை தென்கிழக்கு ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தயாராகி வருகிறது. அதாவது இப்பொழுது ஆயுதங்களை மட்டுமல்ல, இந்தியா பாதுகாப்பு தலைமைத்துவத்தையும் ஏற்றுமதி செய்யும். நண்பர்களே, இந்த வஜ்ர ஸ்ட்ரைக்கர் அமைப்பை பற்றி உங்கள் கருத்து என்ன? இதை மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டுமா அல்லது நமது பாதுகாப்பிற்காக மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டுமா? உங்கள் கருத்தை எங்களுக்கு கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த இந்தியாவின் வலிமையை பற்றி நீங்களும் பெருமைப்பட்டால், இப்போது இந்தியா யாருக்கும் சளைத்ததல்ல என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை மனதார லைக் செய்யுங்கள். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் இதுபோன்ற தேசபக்தி நிறைந்த வீடியோக்களை நாங்கள் கொண்டு வருவோம். நன்றி.